இன்று நாம் பார்க்கும் குறள் நூற்று முப்பத்து ஒன்பது. ஒழுக்கமுடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயாற் சொலல். சாலமன் பாப்பையா உரை மறந்தும் தீய சொற்களைத் தம் வாயால் கூறுவது ஒழுக்கமுடையவர்க்கு முடியாது. திருவள்ளுவர் விளக்கம்: ஒழுக்கமுடையவர்களுக்கு தவறுதலாகவும் தங்கள் வாயால் தீய பழிவாரும் சொற்களைச் சொல்வது ஏற்பில்லாதது. நல்ல ஒழுக்கம் இருப்பவர்களின் வாயிலிருந்து ஒரு ஊழற்கூட தீமை சொற்கள் வர முடியாது. சாலமன் பாப்பையா இந்த விளக்கத்தில், ஓர் ஒழுக்கமுடையவன் எப்போது வாயால் தீய சொற்களை பேச மாட்டான். அவன் மற்றவர்களை காய்வதோடு அல்லாமல் தன் ஒழுக்கத்தையும் கேள்விப்படுத்திக் கொள்வான். மொழி ஒழுங்கும் வாய்ச்சீரும் ஒழுக்கத்தின் அங்கமாகும்.